சார் பார்க்குறீங்க?
வக்ஃபு வாரிய சட்டத்தை ஏற்கனவே உள்ள செயல்பாட்டின் அடிப்படையில் செயல்படுத்துவதற்காக தான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்கள் சார்பாக திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்தில் அதை பதிவு செய்தார்கள். இஸ்லாமியர்களுடைய தர்காக்கள், பள்ளிவாசல், மதரசா போன்ற பல்வேறு பிரிவுகளில் இருக்கின்ற சொத்துக்களை பாதுகாப்பதற்காக தான் வக்ஃபு வாரியம் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களால் அதை அமைக்கப்பட்டது. அது சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டு இருக்கின்ற நேரத்தில் மத்தியிலே இருக்கின்ற ஒன்றிய அரசாங்கம் அந்த சொத்துக்களுக்கு பல்வேறு சங்கடங்களை உருவாக்க வேண்டும் என்பதற்காக நல்ல முறையில் கட்டுக்கோப்போடு இயங்கி வருகிற வக்ஃபு வாரியத்திற்கு சட்ட திருத்தம் என்று கொண்டு வந்து அதை நிறைவேற்றி செயல்படுத்துவதற்காக முயற்சியில் ஈடுபட்டார்கள். அதை தான் தடுத்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நீதிமன்றத்திலே இன்றைக்கு வக்ஃபு சொத்துக்களை பாதுகாப்பதற்காக வக்ஃபு வாரியம் ஏற்கனவே உள்ள செயல்பாட்டில் அது செயல்பட வேண்டும். ஏதேனும் ஒரு தவறு ஆங்கொன்று இங்கொன்று நடந்தால் அதை விசாரித்து நடவடிக்கை எடுக்க வேண்டிய அதிகாரம் வக்ஃபு வாரியத்துக்கு இருக்கும்போது தேவையில்லாமல் மற்றதை திணிப்பது கூடாது என்பதுதான் அந்த நோக்கம். அந்த அடிப்படையில் நம்முடைய முதலமைச்சருடைய குரல் தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்கிற அந்த அடிப்படையில் இந்த நோக்கத்தையும் அவர் வென்றெடுக்கிறார், வென்றெடுத்து இருக்கிறார் என்பது அனைவரும் அறிந்திருக்கிறோம். இஸ்லாமிய சகோதரர்கள் அவருக்கு முதலமைச்சர் அவர்களுக்கும் அதை வழக்கறிஞர்களாக ஈடுபட்டவர்களுக்கும் பாராட்டுதலையும் நன்றியும் தெரிவித்திருக்கிறார்கள்.
ரெண்டாயிரத்தி பதினாறில் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து பிஜேபி தான் வந்துட்டு அதிமுக கட்சி வளர்றதுக்கு ஒரு காரணமாக இருந்தது, ஒரு நன்றிகரமாக தான் செஞ்சுட்டு இருக்காங்கன்ட்டு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருந்தாங்க.
எடப்பாடி பழனிசாமி தினந்தோறும் ஒவ்வொரு கதையாக விடுறார். அவர் கதை சொல்கிறாருன்றது ஏற்கனவே அண்ணாமலை சொல்லி இருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி சொன்ன கதையெல்லாம் ஏற்கனவே அண்ணாமலையுடைய பேட்டியை எடுத்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியை அண்ணாமலை என்ன சொன்னாருன்னு தெரியும். நாடாளுமன்ற தேர்தலில் ஏன் அவங்க கூட்டணி இல்லாமல் போனாங்க அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி பார்த்து நீங்கள் கேட்டீங்கன்னு சொன்னால், உங்களை காப்பாற்றின பிஜேபியோடு நீங்கள் நாடாளுமன்ற தேர்தலில் ஏன் கூட்டணி இல்லாமல் போனீங்க அப்படின்னு கேட்டால் அதுக்கு விளக்கம் சொல்லுவார் அவர்.
சார், இப்ப செங்கோட்டையன் வந்து அதிமுக வந்து ஒருங்கிணைக்கும் முயற்சி எடுத்தாரு. இபி அவர் போய் தனியா அமித்ஷா சந்திச்சு வந்தாரு. இப்ப திரும்ப இபிஎஸ் தனியா அமித்ஷா சந்திக்க போகிறாரு. இது அதிமுக உட்கட்சி போக்கு நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
டெல்லி டெல்லியில் இருப்பவர்கள் ஆட்டி படைக்கிறார்கள் என்பதற்கு செங்கோட்டையன் ஒரு தலையாட்டி பொம்மையாக இருக்கிறார் என்று தான் தெரிகிறது. அதிமுகவில் வந்து அது ஒன்றும் புதுசு இல்லை. ஏற்கனவே வந்து அதிமுகவில் இருக்கிற ஒவ்வொரு தலைவரும் ஒவ்வொருத்தரையும் பார்த்து இது அடிமை இயக்கம் அடிமை இயக்கம்னு சொல்லின்னுக்கிறாங்க. அதில் கொஞ்சம் தெளிவாக சொன்னவர் அண்ணாமலை. அண்ணாமலை சொன்னார், எடப்பாடி பழனிசாமி எப்படி அடிமையானார், ஓபிஎஸ் எப்படி ஆனார், தினகரன் எப்படி ஆனாருன்னு தெளிவாக சொன்னார். ஆமாம், அதால் வந்து அது அடிமை இயக்கம். அது அடிமை பெண் படத்தில் எம்ஜிஆர் நடித்தது மாதிரி இப்போ இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து டெல்லிக்கு அடிமையாக இருக்கிறாங்க.
சார், விஜய் தொண்டர்களை வந்து கட்டுப்பாடோட வச்சிடல அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு திமுகவினுடைய அமைச்சர்கள் வந்து தொடர்ந்து பேட்டி கொடுத்துருக்காங்க.
விஜயால.
இப்போ உங்களுடைய கருத்து என்ன சார்?
ஒவ்வொரு கட்சியிலையும் அந்த தொண்டர்களை முறைப்படுத்தி வைத்துக்கொள்வது அந்தந்த தலைமை தலைமை பண்புள்ள அத்தனை கட்சிகளிலும் இருப்பவர்கள் அதை முறைப்படுத்தி வைத்துக் கொள்வார்கள். தலைமை பண்பு இல்லை என்று சொன்னால்தான் அதை முறைப்படுத்த முடியாமல் போகும் என்பது எல்லாரும் அறிந்தது. அந்த அறிந்த செய்தி தான் நீங்களும் கேட்கிறீங்க.